Hello friends, welcome back to my channel Sarhavi's Kitchen. இந்த வீடியோவில் டியூஸ்டே ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி காலையிலே வந்து ஒரு ஹரிபரியான டேவாக வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கொஞ்சம் லேட்டாக எழுந்துட்டேன். ஒரு 5:30 போல் எழுந்திரிச்சிட்டேன். ஒர்க்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக செய்கிற மாதிரி இருந்துச்சு. ஒரு வழியாக லன்ச் பேக் பண்ணிட்டேன். குழந்தைக்கு வந்து ஆனியன் ரைஸு, அதுக்கப்புறம் வந்து அப்பளம் வச்சுருந்தேன். இந்த ரைஸ் வந்து ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். நான் முடிஞ்சால் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் கொடுக்குறேன். அப்புறம் ஸ்நாக்ஸ்க்கு வந்து ஆப்பிள் கொடுத்து விட்ருக்கேன். அவருக்கு வந்து லஞ்சுக்கு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, ரைஸு, அதுக்கப்புறம் ரசம் வச்சுட்டு அப்பளம் வந்து பொரித்து கொடுத்துருக்கேன். ரொம்ப சிம்பிளான லஞ்ச் தான் இன்றைக்கி. அதுக்கப்புறம் வந்து பூஜைக்கு ஏற்பாடு பண்ணிட்டேன். காலையிலேயே வந்து தீபம் ஏற்றி வச்சுட்டு இருந்தேன். ஸோ குழந்தை கிளம்ப போகிறான் இல்லையா ஸ்கூலுக்கு, அதனால் அவனையும் கூப்பிட்டு சாமி கும்பிட வச்சுட்டு கிளப்பி விட்டாச்சு. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுமே வந்து ரொம்ப சிம்பிளாக உப்புமா, தேங்காய் சட்னி செஞ்சுருந்தேன். காலையில் இன்றைக்கி டியூஸ்டே அப்படிங்கிறதால முருகப்பெருமானுக்கு ஓம் தீபம் ஏற்றிருக்கேன். இந்த ஓம் தீபம் வந்து ரெகுலராக ஏற்றுறீங்களா, டியூஸ்டே மட்டும் ஏற்றுறீங்களான்னு கேட்டிருந்தீங்க. டியூஸ்டே மட்டும்தான் ஏற்றுவேன். அப்புறம் ஃப்ரைடே, இந்த 2 நாள் வந்து ஏற்றுவேன். அதுக்கப்புறம் முருகனுக்கு உரிய அந்த சஷ்டி, கார்த்திகை நாட்களில், பரணி நாட்களில் வந்து இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்வேன். பூஜையெல்லாம் முடிச்சுட்டு குழந்தைக்கு வந்து உப்புமாவும் ஊட்டி விட்டுட்டு அவர் வந்து குழந்தைய கூட்டிகிட்டு கிளம்பிட்டார் ஸ்கூலுக்கு. இன்றைக்கி வந்து தேர்ட் டே ஆகுது. ஆனால் இன்னமும் வந்து குழந்தை அழுதுகிட்டே தான் இருக்கான். நிறைய பேர் கேட்குறீங்க குழந்தை அழாமல் ஸ்கூல் போகிறானா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை, அந்த ஃபஸ்ட்டு டே எப்படி அடம் பிடிச்சானோ அதே தான் இன்னை வரைக்கும் அவன் அடம் பிடிக்கிறான். ஆனால் வேறு வழி இல்லை, ஒரு 1 வீக் ஆகும் போல் இருக்கு அவன் செட் ஆகிறதுக்கு, அந்த ஸ்கூல் வந்து அவனுக்கு செட் ஆகிறதுக்கு. ஓகே, அவங்க வந்து கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை இல்லையா, அதனால் முருகப்பெருமானுக்கும் வேலுக்கும் வந்து அபிஷேகம் செய்யணும். நாளைக்கு சஷ்டி இருக்குது, இருந்தாலும் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை ரொம்ப உகந்த நாள். சரி ஓகே, நம்ம இன்றைக்கி அபிஷேகம் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டேன். சிம்பிளாக பால் அபிஷேகம் தான் செஞ்சுருக்கேன். ஈவினிங் போல் சதுர்த்தி. இன்றைக்கி வந்து விநாயகருக்கு ரொம்ப உகந்த நாள். எப்போவுமே சதுர்த்தியில் விநாயகருக்கு வந்து சிறப்பு அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செஞ்சுருவேன். இன்கேஸ் சதுர்த்தி முன்னாடி வந்துருச்சு அப்படின்னா ஃப்ரைடேயில் வந்து நான் ஸ்கிப் பண்ணிவிடுவேன். சதுர்த்திக்கு கம்பல்சரி அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செஞ்சுருவேன். முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் மட்டும் செஞ்சுருக்கேன். சஷ்டிக்கோ இல்லை வெள்ளிக்கிழமையோ போல் அகைன் வந்து அபிஷேகம் செய்ய ஆரம்பிச்சிருவேன். ஸோ ரொம்ப சிம்பிளான அபிஷேகம் தான். நம்ம வந்து நிறைய செய்யலை இன்றைக்கி. ஏன்னா லாஸ்ட் வீக் வந்து செஞ்சுருந்தோம், கொஞ்சம் ஸ்பெஷலாக 6 அபிஷேகம் வந்து செஞ்சுருந்தோம். இந்த வீக் வந்து பால் அபிஷேகம் மட்டும் செஞ்சுருக்கேன். ஆக்சுவலாக முருகனுக்கும் வந்து ஈவினிங் போல் தான் அபிஷேகம் செய்கிறதா இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் யோசித்து பார்த்தேன், குட்டீஸை வச்சுட்டு 2 பேருக்கும் சேர்ந்தாப்படி அபிஷேகம் செய்ய முடியாது. அதனால் வந்து முருகனுக்கு காலையில் அபிஷேகம் செஞ்சிடலாம். ஏன்னா சின்னவன் வந்து தூங்கிட்டு இருக்கான், பெரியவனும் ஸ்கூல் போயிட்டான். ஸோ இந்த கேப்பில் வந்து நம்ம செஞ்சுக்கலாம். ஈவினிங் வந்து விநாயகருக்கு, அவருக்கு வந்து ரொம்ப ஈஸியாக நான் அபிஷேகம் செஞ்சு முடிச்சிருவேன். அதுவும் இல்லாமல் ஈவினிங் போல் கொஞ்சமாக கேசரி வேறு செய்யணும். அதனால் கொஞ்சம் நம்ம முடிஞ்ச வரைக்கும் குழந்தைங்க தூங்கும்போது நம்ம செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு இப்படி மாற்றிக்கிட்டேன். தீப ஆராதனை வந்து கேட்டிருந்தீங்க. உண்மையிலே நம்ம கற்பூர ஆராதனை காட்டுறதை விட தீப ஆராதனை அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். தீப ஆராதனையும் காட்டிட்டு கற்பூர ஆராதனையும் செய்யலாமாக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உங்களுடைய விருப்பம், உங்களுக்கு டைம் இருக்குது, நீங்கள் வந்து செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா தாராளமாக செய்யலாம். அதிகபட்சம் தீபம் தூபம் இது ரெண்டுத்தையும் வந்து நம்ம இறைவனுக்கு வந்து காட்டணும். கற்பூர தீபமாக இருக்கட்டும் அல்லது நெய் ஊற்றி நம்ம வந்து பஞ்சு திரி போட்டு கொடுக்குற தீபமாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு தீப ஆராதனை காட்டணும். அதே போல் தூபமும் வந்து ஊதுவத்தியோ அல்லது சாம்பிராணியோ ஏதோ ஒன்று வந்து நம்ம கம்பல்சரி அபிஷேகம் பண்ணும்போது செய்யணும். அதே போல் அபிஷேகம் செய்யும் பொழுது விடாமல் அபிஷேகம் முடியும் வரை அந்த மணி ஓசை அப்படிங்கிறது இருக்கணும். அதே போல் எந்த தெய்வத்தை நம்ம வந்து வழிபாடு செய்கிறோமோ அந்த தெய்வத்திற்குரிய அந்த மந்திரத்தை வந்து சொல்லிகிட்டே தான் வந்து அபிஷேகம் செய்யணும். அந்த மணி ஓசை எழுப்பிக்கிட்டு அந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே அபிஷேகம் செய்கிறது தான் வந்து முழு பலனை தரக்கூடியது. அப்படி இல்லாமல் வெறுமனே நம்ம சரசரன்னு அபிஷேகம் மட்டும் செய்கிறோம் அப்படின்னா அதுக்கான பலன் வந்து நமக்கு கிடைக்காது. ஸோ அதனால் அபிஷேகம் செய்யும் பொழுது இந்த ரெண்டு விஷயத்த யோசித்து வச்சுக்கோங்க. ஒன்று வந்து நம்மளுடைய மணி ஓசை வந்து இருந்துகிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் அந்த மந்திரம் வந்து உச்சரிச்சுட்டே இருக்கணும். ஸோ அந்த மாதிரி தான். இப்போ வந்து அபிஷேகம் முடிஞ்சு வேலுக்கும் வந்து அலங்காரம் பண்ணியிருக்கேன். பட்டை போட்டு சந்தனம் குங்குமம் வந்து வச்சுருக்கேன். அதே போல் முருகப்பெருமானுக்கும் விபூதி பட்டை இட்டு சந்தனம் குங்குமம் இட்டு அவருக்கு வந்து ஆடை அலங்காரம் வந்து செஞ்சுருக்கேன். ஸோ எப்போவுமே வந்து இது ஒரு திருப்தி எனக்கு. அந்தந்த நாட்களில் அந்தந்த தெய்வத்திற்கு நான் அபிஷேகம் செஞ்சுட்டேன் அப்படின்னா ஒரு திருப்தியாக இருக்கும். ரொம்ப சிம்பிள் தானே, ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு 5 நிமிஷத்தில் நான் வந்து இதை முடிச்சிருவேன். இன்றைக்கி நிவேதனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடிச்சமான மாம்பழம் இதுதான் வந்து நிவேதனமாக வச்சுருக்கேன். காலையிலே வந்து ஒரு பழம் ஆரஞ்சு வந்து வச்சு வழிபாடு செஞ்சுருந்தேன். ஏன்னா அவங்க வந்து கிளம்புறாங்க. ஸோ கிளம்புறதுக்கு முன்னாடி பூஜை பண்ணிடணும் அப்படிங்கிறதால இப்போ வந்து அபிஷேகம் செஞ்சு அகைன் வந்து நிவேதனம் வச்சுருக்கேன். சில நேரம் எனக்கு இந்த மாதிரி ஆகிடும். காலையில் ஒரு தடவை, ஈவினிங் ஒரு தடவை, சில சமயத்தில் மதியத்தில் கூட ஒரு தடவை. ஏன்னா கொஞ்சம் ஒர்க் அதிகமாக இருக்க சொல்ல, அன்றைக்கி தினம் ஏதாவது ஸ்பெஷல் பூஜைகள் இருக்க சொல்ல, இந்த மாதிரி 3 வேளையும் எனக்கு வந்து நிவேதனம் வச்சு வழிபாடு செய்கிற மாதிரி வந்துடும். ஆனால் இது வந்து கம்பல்சரி கிடையாது. இப்போ ரெகுலராக நம்ம பூஜை பண்ணுறோம் அப்படிங்கிற நாட்களில் காலையில் தீபம் ஏற்றுறோம், மாலையில் தீபம் ஏற்றுறோம்னா காலை மாலை இரு வேளை மட்டும் நம்ம நிவேதனம் வச்சா போதுமானது. அதே போல் இப்போ பூஜை அறை பெருசாக இருக்குது, விக்கிரகங்கள் நிறைய இருக்குது, சுவாமி படங்களும் வந்து நிறைய இருக்குது. இப்போ தினந்தோறும் நம்ம நிவேதனம் வச்சு வழிபாடு செய்யணும். ஒவ்வொரு தெய்வத்திற்கும் தனித்தனியாக நம்ம வந்து நிவேதனம் வைக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இல்லை, அப்படியெல்லாம் கிடையாது.
ஏதாவது ஒரு நிவேதனம் தினம் நிவேதனம் வச்சு தினம் விளக்கேற்றுங்க, போதுமானது. ஒவ்வொரு தெய்வத்திற்கும் தனித்தனியாக அப்படிங்கிறதெல்லாம் வேண்டாம். ஏன்னா நம்ம தினசரி நிவேதனம் வச்சு தான் வழிபாடு செய்கிறோம். அதனால் இது வந்து பெரிய சிரமம் கிடையாது. ஏதாவது ஒரு நிவேதனம் பொதுவான ஒரு இடத்துல வச்சு நம்ம வந்து தீப தூப ஆராதனை காட்டி இறைவனுக்கு வந்து அந்த நிவேதனம் சமர்ப்பணம் பண்ணி வழிபாடு செய்யலாம். இப்படி தான் வந்து நானும் செய்கிறேன். ஸோ ஈவினிங் வந்து நிவேதனத்துக்கு கேசரி வந்து செய்யணும். பழங்கள் இருக்குது. இதை வச்சு தான் வந்து விநாயகர் பெருமானுக்கு அபிஷேகம் செய்ய போகிறேன். இன்றைக்கி இறைவனுக்கு தூப ஆராதனை காட்டி முடித்தாச்சு. அதுக்கப்புறம் நெய் விட்டு தீப ஆராதனையும் வந்து காட்டியிருக்கேன். தீப ஆராதனை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று. அதுலேயும் நெய் தீபம் போட்டு இறைவனுக்கு நம்ம ஆராதனை செய்யும் பொழுது அது வந்து கூடுதல் பலன் தரக்கூடியது. எப்போவுமே நெய் தீபத்துக்கு பல விசேஷங்கள் இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து சிறப்பாக அபிஷேகமும் பூஜையும் முடிஞ்சிருச்சு. ஈவினிங் வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கப்புறம் சதுர்த்தி வீடியோ வந்து நான் நாளைக்கு கொடுக்குறேன். இன்றைக்கி கொடுக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நாளைக்கு வந்து நான் சதுர்த்தி வீடியோ கொடுக்குறேன். அதுக்கப்புறம் பூஜை ரூம் ஆர்கனைசேஷன் வீடியோவும் வந்து நான் நாளைக்கு முடிஞ்சால் அடுத்த நாள் வந்து நான் கொடுக்குறேன். Thank you so much. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். புதுசாக யாராவது பார்க்குறீங்க வீடியோ அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பாய்.